இன்றைக்கி வந்து இந்த ப்ளவுஸ் வந்து சுற்றி முடித்து வச்சுருக்கேன். ஸ்லீவுக்கு வந்து சில்வர் கலரில் இருக்குது, அதனால லேஸ் வந்து அந்த மாதிரி நான் சில்வர் கலரில் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து எப்படி வந்து அந்த டிசைன் வந்து வைக்கிறது, அப்படி ரெண்டு லேயர் வைக்கணும், அதை எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். லெஃப்ட் சைடு தேவையில்லை, நமக்கு வந்து ரைட் சைடு மாத்திரம்தான் தேவை. அதனால் லேஸ் வந்து லைட்டாக கொஞ்சம் வந்து இந்த மாதிரி இழுத்துக்கிறோங்க. ரொம்ப இழுக்காமல் ஓரளவுக்கு நார்மலாக இழுத்துக்கிறோங்க. அப்போ தான் நமக்கு வந்து நீட்டாக வந்து திரும்பும். இப்போ இதை எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இப்போ இந்த லேஸ் வந்து இந்த ஸ்டார்டிங் நீங்கள் வைக்கிறது வந்து இந்த மாதிரி முதல்ல மடிச்சுக்கிறோங்க. இந்த பக்கமாக திருப்பிக்கிறோங்க. திருப்பிட்டு இதில் வந்து ஒரு தையல் வந்து போட்டுருங்க. இப்போ அதை வந்து அப்படியே வந்து திருப்பிடுங்க. இந்த பிசுரை லைட்டாக கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு இப்போ அப்படியே திருப்பினீங்கன்னா அந்த டிசைன் வந்து அழகாக நமக்கு வந்து உள்ளர போயிடும். அந்த பிசுறு வந்து நீட்டாக இருக்கும், உங்களுக்கு வந்து வெளியில் தெரியாது, பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ அப்படியே கரெக்டாக வச்சு அந்த ஓரத்து தையல் வந்து போட்டுட்டு வந்துடுங்க. லேஸை இழுக்காமல் லூஸ் கொடுத்து அப்படியே தைங்க. இது வந்து நாட்டு வைக்கணும், சரி லாஸ்ட்டாக வச்சுக்கலாம், பிரச்சனை இல்லை. இப்போ இதில் வந்து அளவு பார்த்துக்கிறோங்க. கரெக்டாக இந்த ரெண்டரை இன்ச்சு கேப்பில் வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. மார்க் பண்ணிவிட்டு அந்த நான் அதை வந்து உள்ளர வந்து நாட்டை வந்து நமக்கு வந்து உள்ளே வச்சிடலாம். அந்த டிசைனோடு சேர்த்து ஸ்டார்டிங்கில் வைக்கிறதுக்கு அதை வந்து விட்டுட்டேன். அதனால இப்போ வந்து அதை வந்து வச்சுக்கிடுவோம். அது வந்து பிசுறு வந்து உள்ளர போயிடும் நீட்டாக. அதுக்கப்புறம் அப்படியே வச்சு தையல் போட்டுருங்க. நாட்டு வைக்கிறது வந்து நமக்கு வந்து வெளியில் தெரியாமல் இருக்கிறதுக்காண்டி நான் உள்ளே வச்சுருக்கேன். இப்போ லைட்டாக ஒரு ஃப்ளீட் வந்து ஒரு சின்னதாக வந்து பிடிச்சி விடுங்க. அப்போ தான் வந்து நீட்டாக அது வந்து திரும்பும் நமக்கு. ரொம்ப பெருசாக பிடிக்காமல் சும்மா லைட்டாக நம்ம பிடிச்சது வந்து தெரியக்கூடாது. கரெக்டாக கீழே நல்லா நீட்டாக எடுத்து விட்டுக்குருங்க. அந்த பக்கம் எப்படி பிடிச்சிங்களோ அதே மாதிரி இந்த பக்கமும் வந்து லைட்டாக வந்து அதை கொஞ்சமாக அப்படியே ரொம்ப பெருசாக இல்லாமல் சும்மா அப்படியே ஒரு நூல் அளவுக்கு அப்படியே மடிச்சு விடுங்க. போதுமான அளவு நல்லா நீட்டாக நமக்கு வந்து திரும்பிடும்.
இப்போ அதே அளவுக்கு வந்து ரெண்டரை இன்ச்சு கேப் வந்து பார்த்துக்கிறோங்க. பார்த்துட்டு இந்த பக்கம் ஒரு லேயர் வந்து ஒரு நாட்டு வந்து வச்சுருங்க. அந்த அளவுக்கு அதை எந்த அளவுக்கு எடுத்துருக்கிறீங்களோ அதே அளவுக்கு வந்து அதை கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. இப்போ இந்த பக்கம் எவ்வளோ வச்சுருக்கோம் அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிக்கணும். கரெக்டாக பார்த்துக்குங்க. ஷோல்டர்லேருந்து அந்த அளவுக்கு எவ்வளோ இருக்குது, ரெண்டரை இன்ச்சு இருக்குது. கரெக்டாக அந்த ரெண்டரை இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து அதை வந்து வச்சுருங்க. அப்போ நமக்கு வந்து லேஸ் வந்து உள்ளே போயிடும். நீங்கள் வச்சு திருப்புற மாதிரி இருந்ததுன்னா அதுக்கு முன்னாடியே கூட வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதே மாதிரி இப்போ நம்ம லா பேக்கில் எப்படி ஃப்ளீட் வந்து பிடிச்சோமோ அதே மாதிரி ஃப்ரண்ட்லேயும் வந்து அந்த கரெக்டாக அந்த ரவுண்டு திரும்புது பாருங்கள், அந்த இடத்துல வந்து சின்னதாக வந்து ஒரு ஃப்ளீட் வந்து பிடிச்சிருங்க. அப்போ தான் வந்து நீட்டாக வந்து திரும்பும். இப்போ நமக்கு வந்து ஒரு லேயர் வந்து வச்சாச்சு பாருங்கள், நீட்டாக இருக்குது. இப்போ இதை வந்து தையல் போட்டுட்டு நம்ம இன்னொரு லேயர் வந்து இதில் வந்து வைக்கலாம். இப்போ இதை வந்து தையல் போட்டுருங்க. இன்னொன்று வந்து அப்படியே ஆப்போசிட்டில் வைக்கிற மாதிரி நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். நல்லா நீட்டாக வந்து கையில் ப்ரெஸ் பண்ணிக்கிறேங்க. இந்த மாதிரி நீட்டாக த கையை வச்சு அமுக்கிட்டு அப்படியே சுற்றி அடிங்க. உங்களுக்கு வந்து ஒரு லேயர் போதும்னா நீங்கள் ஒரு லேயரோடு விட்டுறலாம். ரொம்ப வேண்டாம் அப்படிங்கிறவங்க வந்து சிம்பிளாக வந்து இதை பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். அந்த அளவுக்கு அதை அப்படியே விட்டுறலாம். இப்போ இன்னொன்று வேணும் அப்படின்னா நான் எந்த பக்கம் வைக்கிறது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேன்.
நமக்கு வந்து பார்க்குறதுக்கு எம்ப்ராய்டிங், அதாவது ஆரி ஒர்க் எப்படி போடுறோமோ அதே மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஆப்போசிட்டில் அப்படியே திருப்பிக்கிறங்க. திருப்பிட்டு இந்த ஒரு லேயர் வந்து வச்சு பாருங்கள். நல்லா அகலமாக இருக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ அதே மாதிரி நான் வந்து உங்களுக்கு இதை அடித்து காமிக்கிறேன். இப்போ எப்படி நம்ம ஸ்டார்டிங்கில் அடித்தோமோ அதே மாதிரி இந்த பக்கத்தில் அதை வச்சுக்கிறோங்க. ஸ்டார்டிங்கில் வச்சுக்கிறோங்க. அதை அப்படியே திருப்பிட்டு இப்போ இதை வந்து அப்படியே கரெக்டாக இழுத்துக்கிறோங்க. அந்த பீஸை வந்து இழுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த பக்கமாக அதில் வந்து தையல் போட்டுருங்க. இப்போ நாட்டை எடுத்து விட்டுட்டு நம்ம எப்படி ஸ்டார்டிங்கில் அடித்தோமோ அதே மாதிரி கரெக்டாக பொறுமையாக அடிச்சுக்கிட்டு வாங்க. நல்லா நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு, நல்லா பதிஞ்ச மாதிரி இருக்கும். நெக்கு வந்து டிசைன் வந்து இந்த சுருக்கம் இல்லாமல் அடிக்கணும். அதனால இதையும் வந்து சின்னதாக ஒரு ஃப்ளீட் வந்து பிடிச்சி விட்ருங்க. அப்போ தான் வந்து சுருக்கம் இல்லாமல் நமக்கு வந்து வரும். ஒரு ரெண்டு ஃப்ளீட் வந்து பிடிச்சி விட்ருங்க. ஒரு ஃப்ளீட் வந்து பிடிச்சிங்கன்னா பத்தாது, அது வந்து அந்த சுருக்கம் வரும். ரெண்டு தான் பிடிச்சி விட்ருங்க. அந்த பக்கம் ஸ்டார்டிங்கில் எப்படி வந்து நமக்கு வந்து பிடிச்சோமோ அதே மாதிரி இந்த பக்கமும் பிடிச்சி விட்ருங்க. ஏத்தறக்கம் இல்லாமல் கரெக்டாக வைக்கணும் அந்த அளவு வந்து, அதை மாத்திரம் பார்த்துக்குருங்க. லேஸ் வைக்கும்போது கொஞ்சம் கண்டிப்பாக வந்து பொறுமை தேவைப்படும். பின்னாடியே ரெண்டு லேயர் போதும் அப்படின்னா நீங்கள் விட்டுறலாம். இல்லை ஃப்ரண்ட்டில் வந்து இன்னொரு லேயரும் கொண்டுட்டு வரேன் நல்லா திக்காக தெரியட்டும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஃப்ளீட் வந்து ஒன்று பிடிச்சி விட்டுட்டு கரெக்டாக அந்த ரவுண்ட் ஷேப்புக்கு வந்து கரெக்டாக பிடிச்சிருங்க. பிடிச்சிங்கன்னா தான் நீட்டாக திரும்பும். அதே மாதிரி அதை வந்து பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து அடிங்க. பார்க்குறதுக்கு நமக்கு வந்து அழகாக இருக்கும். அந்த டிசைன் வந்து பதிஞ்ச மாதிரி சில்வர் கலர் அப்படிங்கிறதுனால நல்லா லுக்காக இருக்கும் பார்க்க. இப்போ இதில் வந்து இன்னொரு தையல் வந்து போட்டுடலாம்.
இப்போ நமக்கு வந்து தள்ளி இருந்து பார்க்குற ஸ்டோன் வச்சு பதிச்ச மாதிரி தெரியுது பாருங்கள். உங்களுக்கு வந்து நெக் வந்து ஸ்டோனில் எப்படி நம்ம வச்சு பதிச்சிருக்கோமோ அதே மாதிரி இருக்குது பாருங்கள், நீட்டாக அதே கலரில் வந்து நாட்டு. இப்போ இதுக்கு வந்து கொஞ்சம் மாத்திரம் கட்டணும். எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து பாருங்கள். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ரெண்டு லேயர் வந்து வச்சு பாருங்கள். பார்த்துட்டு எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.